அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பாடசாலை திருவையாறு மகாவித்தியாலயத்தின் பழைய மாணவர்கள் சேர்ந்து தற்போதைய மாணவர்களோடு ஒரு பாடலை பழைய மாணவர்களுக்காக திரு பிரியன் அவர்கள் உருவாக்கியிருக்கிறார். இந்த பாடல் வந்து வெளியிட்டது நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்கள் என்று நினைக்கிறேன். அநேகமாக மிகச் சிறப்பாக வெளியிடப்பட்டிருந்தது. அந்த பாடல் வெளியீட்டு விழா வந்து அந்த விழாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒலி அமைப்பு ஒலி அமைப்பு வந்து ஒலி வந்து இனியில் என்ற சிறப்பாக வந்து அமைஞ்சிருந்தது. இலங்கையில் வந்து பல நிகழ்வுகளில் வந்து இந்த ஒலி அமைப்புன்றது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் அந்த பாடல் வெளியீட்டு விழாவில் வந்து மிகச் சிறப்பாக இருந்தது. அதே நேரத்தில் வந்து அதில் பேசினாக்கள் எல்லாருமே வந்து ரத்தின சுருக்கமாக விடயங்களை பேசியிருந்தது வந்து மிகச் சிறப்பாக இருந்தது. இப்போ இந்த பாடல் சம்பந்தமாக வந்து சில பாராட்டுக்களையும் ஒரு சில விமர்சனங்களையும் உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். நான் என்னென்னு சொல்லுச்சுன்னா, முதல்ல வந்து இந்த பாடலை எழுதின ஆளுக்கு வந்து, அதாவது அந்த பிரியன், அவருக்கு வந்து எங்களுடைய மண்ணின் மைந்தன், அவருக்கு வந்து மிக பாராட்டுக்கள், மிக்க மகிழ்ச்சி, நன்றி, உணர்வு பூர்வமாக அதை எழுதியிருக்கிறார். அடுத்தது வந்து இசை சொல்லவே வேண்டாம் என்று சொல்லுவினம். அப்படி அந்த சொல்லவே முடியாது, வார்த்தைகள் இல்லை என்ற அளவுக்கு வந்து இந்த பாடல் இசை வந்து அமைஞ்சிருக்குது. அது ஒரு தரம். நீங்கள் கேட்கல தான் உங்களுக்கு അതിൻ്റെ தரம் என்னென்று விளங்கும். சில நேரம் பல தரம் கேட்க வேண்டியும் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்களன்னு சொல்லுச்சுன்னா, பாடலை பாடின ஆக்கள் அவைகளும் வந்து மிகச்சிறப்பாக வந்து இந்த பாடலை வந்து பாடியிருக்கணும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை, மாற்று கருத்து. ஆரம்பத்தில் வந்து ஒரு சின்ன கீச்சிடுற குரல் மாதிரி வந்து வந்தது. அது கில்மிசாண்ட குரல்னு நினைக்கிறேன். அப்போ அதை கேட்கல, இல்லை ஒரு பாடசாலை பிள்ளை சின்ன பிள்ளை பாடினா எப்படி இருக்குமெண்டு. அது பிறகு வந்து அவன் குரல் வந்து வேறு மாதிரி இருக்குது. ஓகே, அதுவும் வந்து சிறப்பாக வந்து இருக்குது. அப்போ இந்த மற்றது காட்சிகள் வந்து அமைக்கப்பட்ட விதம், இதுதான் என்ன எங்கேயோ கொண்டு போகுது. அதாவது சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. பொதுவாக வந்து எல்லாரும் வந்து தரக்கட்டுப்பாடுன்னு சொல்லி சொன்னால், இல்லைன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லி சொன்னால், இந்தியாவையும் இந்திய சினிமாவையும் வந்து இந்திய சங்கீதத்தையும் தான் எல்லாரும் ஒப்பிடுவினோம். அங்கே போனால் தான் எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் என்று சொல்லி. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து எங்களுக்கான அங்கீகாரம் எங்கள்கிட்டயே வந்து இருக்குது என்றது தான் உண்மை. இது வந்து இலங்கையில் வந்து இதுவரைக்கும் இப்படி ஒரு தரமான பாடல் வெளிவந்ததாக நான் காண இல்லை. அதே மாதிரி காட்சி அமைப்பு, இந்த காட்சி அமைப்பு பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா முதல்ல பிள்ளைகள் வந்து இதில் வந்து தோன்றின பிள்ளைகளை பற்றி சொல்லணும்னு சொல்லிச்சுன்னா பிள்ளைகள் எல்லாரும் வந்து தாங்கள் படம் பிடிக்கப்படுகின்றோம் என்கின்ற ஒரு மனநிலை இல்லாமல் வந்து இயற்கையாக வந்து செய்திருக்கணும், இல்லை செய்ய வைக்கப்பட்டிருக்கணும். அது வந்து அந்த இயக்குனர் மாறிட்ட திறமை. அதாவது வந்து அவ்வளவு இயற்கையாக வந்து அதை செய்திருக்கணும். அடுத்தது வந்து அந்த அதாவது வந்து எடிட்டிங் என்று சொல்கிறது இல்லையென்று சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த பொருத்தமான இடங்களில் வந்து அந்த காட்சிகளை கொண்டு வந்து நிறுத்துறது. அந்த எடிட்டிங்கை செய்தவர் வந்து என்ன ஒரு திறமையான ஆள் இல்லையென்னு சொல்லுச்சுன்னா எவ்வளவு அதோட வந்து ஒன்றி அதை செய்திருக்கிறார்ன்றது வந்து காட்சிகளை பார்க்கல வந்து விளங்குது. அதாவது வந்து மேலே இருந்து எடுக்கிறது, புகைப்படம் என்ன ஒளிப்பதிவு செய்கிறதுன்றது இன்றைக்கு சர்வ சாதாரணமாக போயிட்டுது. ஆனால் அதை வந்து எந்த இடத்தை எடுக்க வேணும், எப்படி அதை வந்து எத்தனை அதாவது வந்து வினாடிகள் அதை ஓட விட வேணும் என்றதில் வந்து சரியான தெளிவாக வந்து அதை செய்திருக்கணும். மற்றது முன்னுக்கு பள்ளிக்கூடத்தின் காட்சியோ இல்லையென்று சொல்லிச்சுனால் அதில் வர்ற ஆசிரியர்மாரோ எல்லாருமே வந்து மிக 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 வந்து யதார்த்தம் என்று சொல்லக்கூடிய இயற்கையான ஒரு தோன்றல் என்று தான் நான் சொல்லுவேன். இதை நடிப்பு என்று சொல்லக்கூடாது. ஏனென்று சொல்லுச்சுன்னா அவைண்ட இயற்கையை வந்து படமாக்கப்பட்டிருக்குது. அதில் வந்து அதிபரையும் சொல்ல வேணும் என்னென்று சொல்லுச்சுன்னா அவர் பார்க்கல வந்து நீங்களே ஏதோ செய்கிறீங்களடாப்பா, நான் எந்த வேலையை செய்கிறேன் என்ற மாதிரி அந்த அதாவது வந்து அந்த ஒளிப்பதிவு கருவியை வந்து பார்க்காமல், கேமராவை பார்க்காமல் வந்து தான் தண்டை வேலையை வந்து யதார்த்தமாக செய்கிறார். அதை வந்து நான் நினைக்கிறேன் வடிவாக வந்து கூட எடுத்து குறைஞ்ச அளவில் வந்து அதை வெட்டி அதுக்கு கணக்காக வந்து பொருத்தி இருக்கணும். அந்த இது வந்து அந்த பொருத்தம் வந்து மிக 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 அருமையாக இருக்குது. இப்படி எல்லா இடத்திலுமே வந்து மழையில் பிள்ளைகள் நனைகிற காட்சியாக இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொல்லிச்சுன்னா பிள்ளைகள் ஆடுறதாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து உண்மையிலே அந்த பிள்ளைகள் எப்பயுமே சிரித்தபடி சிரித்த முகத்தோட வந்து இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து தோணுது. அது வந்து தோன்றுது. அதை மாணவர்கள், எங்களோட பாடசாலை மாணவர்கள் என்று தான் சொல்லுவோம். அப்போ அந்த பாடசாலை மாணவர்கள் வந்து எப்படி அதை அனுபவிக்கணும், அந்த மகிழ்ச்சியை எப்படி கொண்டாடினோம். இதில் இன்னும் ஒன்று சொல்லணும் என்னென்னு சொல்லுச்சுன்னா அந்த ரெண்டு பெண் பிள்ளைகள் நடுவிலே ஒரு ஆண் பிள்ளை வரையக்குள்ள வந்து அவருக்கு செல்லமாக ஒரு தட்டல். ஆஹா, என்ன ஒரு ரசனை, எப்படி ஒரு தட்டல்! உண்மையிலேயே வந்து இதுதான் நாங்கள் எதிர்பார்த்தது இல்லைன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் அனுபவிச்சதை வந்து அப்படியே வந்து கொண்டு வந்திருக்கு. எப்படி இருப்போம் என்று சொல்லி அதில் இனி அந்த ஒவ்வொரு ஆசிரியர்கள் மேரையும் தனித்தனியாக சொல்ல தேவையில்லை. ஏனென்றால் எல்லாருமே வந்து தாங்கள் அதை நிக்கியக்குள்ள வந்து இந்த இதில் வந்து அந்த ஒளிப்பதிவாளர் என்ற திறமை என்று தான் நான் சொல்லுவேன். ஒளிப்பதிவாளர், இயக்குனர் இவேன்ற திறமை என்னன்னு சொல்லி சொன்னால், அந்த படப்பிடிப்பு நேரத்தில் வந்து அவைகளை வந்து அந்த ஒளிப்பதிவு கருவியை வந்து பார்க்காமல் இதை செய்திருக்கணும். அதால தான் இவ்வளவு அது இயற்கையாக வந்து, அதாவது வந்து யதார்த்தமாக வந்து வந்திருக்கு. இது சொல்லவே முடியாத அந்த அளவுக்கு ஒரு திறமையாக தான் இது அமைஞ்சிருக்கு. பாடல் வரிகள் என்று பார்த்தீங்கள் என்று சொல்லி சொன்னால் அது எங்களை ஒருக்கா திரும்ப அந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அளவில் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பாடல் வரிகள் வந்து ஆழமாக நெஞ்சை தொடுகுது. ஒவ்வொரு வரியும் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த பாட்டை கேட்குறதுன்னு சொல்லிச்சுன்னா முதல்ல பாட்டை எழுதி வச்சு போட்டு அந்த பாட்டை வாசித்து போட்டு திரும்ப இதை கேட்க வேணும் இப்படி என்று தான் நான் சொல்லுவேன். அந்த அளவு தூரம் வந்து இது சிறப்பாக வந்து இருக்குது. இந்த சிறப்புகளில் வந்து பாடசாலையை வந்து எத்தனை தரம் முழுமையாக காட்டினோம், என்னென்ன கோணங்களில் காட்டினோம் என்றது வந்து பாடசாலைக்குள்ளே முதல்ல ஆரம்பிக்கைகளில் வந்து இரணமடு குளத்தை காட்டி, பிறகு வந்து அதில் நீர் பாயிறதுல இருந்து நெல் வயல்களில் இருந்து திருவையாறு கிளிநொச்சி என்றால் பசுமை என்றதில் வந்து அந்த காட்சிகள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரியான அமைப்பை வந்து கொண்டு வந்திருக்கணும். இது நீங்கள் பார்க்கல இதெல்லாம் சாதாரணம் தானே என்று யோசிக்கலாம். ஆனால் இவ்வளவு சின்ன சின்ன விஷயங்களையும் வந்து யோசித்து வந்து இதில் செயல்படுத்தி இருக்கணும்ன்றது தான் இதுன்ற பெரிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். என்னென்னு சொல்லிச்சுன்னா பாட்டே வந்து ஒரு 6 நிமிஷ பாட்டு தான். நான் அதுக்கு விமர்சனம் 10 நிமிஷம் சொன்னால் நல்லா இருக்காது. இருந்தாலும் வந்து இதை எல்லாரும் ரசிக்க வேணும் என்றதுக்காக வந்து மட்டும் சொல்ல இல்லை. இதில் இருக்கக்கூடிய உண்மை இது வந்து எங்களுடைய ஒரு கலைப்படைப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். இதை வந்து எங்களோட பாடசாலை மாணவர்களின் பழைய மாணவர்கள் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா இன்றைய மாணவர்களின் ஒரு பாடல் என்று சொல்லி இது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள நான் நிப்பாட்ட விரும்ப இல்லை. இது வந்து ஒட்டுமொத்தமாக இலங்கை அல்லது இலங்கையை தாண்டி இலங்கை கலைஞர்களுக்கு இலங்கை கலைஞர்களின் திறமையை வெளிப்படுத்துகின்ற ஒரு தளமாகத்தான் நான் பார்க்குறேன். அப்போ அந்தளவு தூரம் வந்து இதில் வந்து இந்த தொழில்நுட்ப வேலைகள் வந்து அமைஞ்சிருக்குது. மற்றது இப்போ பாட்டை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பொதுவாக வந்து சில பேர் குறையாக நினைக்கக்கூடாது. பாடல்கள் வந்து வரையக்குள்ள அது எப்படி வருமென்று சொல்லி சொன்னால், பாடல் துவங்கி முடியும் வரைக்கும் ஒரே மாதிரியான ராகம் அல்லது ஒரே மாதிரியான மெட்டில் தான் போய்கொண்டிருக்கும். இடையில வந்து காட்சி மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி சோகம், கோபம், நடுநிலைமை என்று சொல்லி அந்த நவரசங்கள் என்று சொல்லக்கூடியதுக்கு தகுந்த மாதிரி வந்து இசையும் பாடல்களின் குரலும் வந்து அமைகிறையில் எல்லா இடத்தையும் இல்லை என்று சொல்ல, அது பொதுவாக குறைவாக இருக்கிறது. ஆனால் இந்த இடத்துல வந்து இது வந்து மிகச் சிறப்பாக வந்து இது செய்யப்பட்டிருக்கு. அந்த காட்சிகளுக்கான அந்த பாடல் வந்து மிகச்சிறப்பாக வந்து வந்திருக்குது. அப்போ இந்த இதுக்கு வந்து இதில் பங்கு பெற்றின அவ்வளவு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டையும் நன்றியையும் தெரிவிக்கிறேன். அந்த நன்றி பாராட்டு இதுகள் எல்லாத்தோடும் இவ்வளவு தூரம் புகழ்ந்த நான் தானே, அப்போ இதில் குறை ஒன்றும் இல்லையா என்றால் இருக்குது. சின்ன சின்ன தவறுகள் வந்து இருக்குது. அப்போ சின்ன சின்ன தவறுகள் இருக்கிறபடியாக வந்து அதை கண்டுகொள்ளாமல் விட இல்லை, நான் அதையும் கண்டு தான் இருக்கிறேன். இருந்தாலும் அதை சொல்லி அதில் சம்மந்தப்பட்ட ஆட்களை வந்து மனவருத்தம் அடைய வைக்க விரும்பவில்லை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுனால் இதில் முக்கியமாக வந்து இந்த அதாவது வந்து இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பாடலை உருவாக்கின ஆட்கள் வந்து அவைகளில் தான் சின்ன ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறேன். என்னென்னு சொல்லிச்சுன்னா, இது பாடசாலை பழைய மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டது இல்லை, பழைய மாணவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு இது. அந்த யூடியூப்பில் வர்ற அந்த காணொளியில் வந்து பள்ளிக்கூடம் பள்ளிக்கு மீண்டும் போவோமே என்று சொல்லி பாடலை வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கணும். அது வந்து கண்டிப்பாக பிரியன் சம்மந்தப்படுறது வந்து அப்படி ஆங்கிலத்தில் எழுதக்கூடாது. ஆங்கிலத்தில் அடுத்ததாக வந்து எழுதலாம். எனக்கு யூடியூப்பில் வீடியோவில் வந்து சப்டைட்டில் என்று சொல்லி வரும், அதாவது ரெண்டாவதாக போடுறது. அப்போ முதல்ல வந்து எங்களோட பள்ளிக்கூடத்தின் பேர் வந்து வர வேணும். அடுத்ததாக வந்து இந்த பாட்டின் பேர் வந்து வர வேணும். அது தமிழில் ஆங்கிலத்தில் எல்லா மொழிகள்லையும் வந்து வரலாம். அதில் குறிப்பிட்ட சொல்லுத்தான் போடலாம். அப்போ அதைத்தான் பாடசாலை என்ற பேரைத்தான் முன்னுக்கு போட வேணும். அடுத்ததாக வந்து அந்த பாடல், மற்ற இந்த என்னென்னு சொல்கிறது, இதை பாடினாக்கள் எழுதினாக்கள் இவேண்ட பெயர்கள் எல்லாம் வந்து கீழே தான் வர வேணும். அதுவும் வந்து நீங்கள் பள்ளிக்கூடத்தில் அந்த ஹேஷ்டேக் வந்து அதாவது வந்து SEO நீங்கள் கூகுளில் தேடினா வரக்கூடிய மாதிரியாக போடுறது என்று சொல்லி சொன்னால் பள்ளிக்கூடம் போவோமே என்று சொல்லி ஒன்றை தேட மாட்டோம். நீங்கள் இது இவ்வளவுத்தையும் கொண்டு போய் கீழே சப்டைட்டில் எழுதலாம். இல்லை என்று சொல்லி சொன்னால் அதுக்குள்ளே 5000 சொல் எழுதுறதுக்கு உள்ளுக்கு இடம் இருக்குது, அங்கே இது எழுதலாம். கண்டிப்பாக பாடல் வரிகளையும் வந்து அதில் எழுதி மற்றது திருவையாறு மகாவித்தியாலயம் என்று சொல்லி போட்டு பழைய மாணவர்கள் இல்லைன்னு சொல்லி சொன்னால் மாணவர்களின் அண்டு அப்படி ஏதாவது வர்ற மாதிரி வந்து இதை வந்து இந்த டைட்டிலை வந்து மாற்றினால் நல்லா இருக்குமன்றதை வேண்டுகோளாக வைக்கிறேன். ஏனெண்டா நீங்கள் உங்களுடைய முயற்சி உங்களுடைய முடிவுக்கு நான் கருத்து சொல்ல இயலாது. பொதுவாக எங்களுடைய சமூகத்தில் வந்து கருத்தை ஏற்றுக்கொள்கிற பக்குவம் இல்லை. இருந்தாலும் வந்து நான் என் மனதில் பட்டதை நான் சொல்கிறேன், அவ்வளவுதான். மற்றும்படி உங்களுக்கு மனமார்ந்த பாராட்டுன்னு சொல்கிற வார்த்தைகள் இல்லை. வைரமுத்து சொன்ன மாதிரி வார்த்தைகள் இல்லாமல் தான் நான் நிற்கிறேன். அந்த அளவுக்கு வந்து நானும் அதை ரசித்து பார்த்துருக்கேன். இதுக்கு இவ்வளவு திறமையாக இது வந்ததுக்கான காரணம் என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த இதில் சம்மந்தப்பட்ட ஆட்கள் கூடுதலாக வந்து எல்லாருமே வந்து பழைய மாணவர்களாக இருக்கிறபடியாக அது ஒரு மேலும் சிறப்பை வந்து தந்திருக்கு. அந்த பழைய மாணவர்களுக்கான அந்த சிறப்பு இனி இல்லைன்ற மாதிரி அவைகள் வந்து ஆத்மார்த்தமாக வந்து இந்த பாடலில் வந்து இப்படி வர வேணும் என்று சொல்லி விரும்பி இருக்கணும். அந்த விருப்பம், அவைன்ற கனவு, இப்போ ஒரு கற்பனை வச்சு கொண்டு தானே இருக்கும். அந்த கனவு வந்து நிறைவேறி இருக்குது. இல்லைன்னு சொல்ல சொன்னால் வெற்றி அளிச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். கனவு நிறைவேறையில் வெற்றி அளிச்சிருக்குது என்று சொல்லி பொதுவாக வந்து இந்த காட்சி அமைப்புக்கு வந்து பாலச்சந்திர சொல்லுவினம், இயற்கையை படம் பிடிக்கிறதுக்கு பாரதி ராஜாவை சொல்லுவினம், திரைக்கதை வசனத்துக்கு பாக்கியராஜ் சொல்லுவோம். இப்படி ஒரு தென்னிந்திய சினிமாவுக்குள்ளே தேடினீங்கன்னு சொல்லிச்சுன்னா இவைகள் எல்லாரையும் உண்டா கொண்டு வந்து போட்டு தென்னிந்திய சினிமாவுக்கே ஒரு சவால் விடுற அளவுக்கு இந்த பாடல் அமைஞ்சிருக்குன்றது வந்து எங்களுடைய பாடசாலைக்கு மட்டுமில்லை, எங்களுடைய நாட்டுக்கே பெருமை. நீங்கள் ஒருக்கா மட்டும் கேட்காதீங்கோ, 2 தரம் 3 தரம் வந்து ரசித்து பாருங்கோ. அதே நேரத்தில் வந்து முதல்ல தனியாக பாடலை மட்டும் கேளுங்கோ. அதாவது வந்து தனியாக வீடியோ விட்டுட்டு ஆடியோவை மட்டும் கேளுங்கோ. அதுக்கு பிறகு வந்து காட்சியோடு அதை பொருத்தி பாருங்கோ, நல்லா இருக்கும். அவையில் இந்த பாடலை வந்து முழுமையாக வந்து இதுக்குள்ளே பதிவு செய்கிறது இன்னும் வந்து இந்த பாடலுக்கு வலு சேர்க்கும். அடுத்த ஒரு பாடல் வந்து ஆசிரியர்கள் புகழ்ந்து ஆசிரியர்களை பற்றின ஒரு பாடல் ஒன்று எழுதியிருக்கு. நான் நினைக்கிறேன் கூடிய சீக்கிரம் அதுவும் வெளிவரும் என்று நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து இதை கேட்ட உங்களை எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நன்றி.